ஒரு தந்தையில்லாத ஆண் எப்படி இன்றைய இளைஞர்களுக்கு ஓர் உதாரணமானான். அவன் பிறந்த சில மாதத்திலேயே அப்பா இறந்துட்டாரு. அம்மா மட்டும்தான் ஒரு கைப்பிடி சம்பளத்தோட மகனை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. வீட்டு வேலைகளை தேடி தேடி பார்த்து பணம் சேர்த்தாள். அவன் சிறுவயதிலேயே புரிந்து கொண்டான், இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் இலவசமா கிடைக்காதுன்னு. பள்ளிக்கு போனால் மற்ற பசங்க தங்கள் அப்பாக்களோட விளையாடுவாங்க. அவனோ மூலையில் உட்கார்ந்து ஏக்கமா பார்த்துக்கிட்டு இருப்பான். சில சமயம் வயிறு காலியாக திரிந்தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவனை வலிமையாக்கியது. அம்மாவின் கண்களில் இருந்த அந்த எரியும் நம்பிக்கை. நீயாவது பெரிய ஆள் ஆகணும், அப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்புக்காக வேலை செய்யவும் ஆரம்பித்தான். விடியற் காலையில் செய்தித்தாள் போடுவான், விரைந்து பள்ளிக்கு ஓடிப்போவான். இரவு பொழுதுகளில் அம்மாவுக்கு சுடு சாதமாக்குவான். உலகம் அவனுக்கு பாசம் கொடுக்காவிட்டாலும் அவன் தன்னுடைய உழைப்பால் உலகத்தை நேசிக்கத் தொடங்கினான். வீட்ல நாலு பாத்திரம் மட்டுமே இருக்கும். ஆடைகள் பழையது, கிழிந்தது. ஆனா புத்தகம் மட்டும் புது வாசனையோடு கைகளில் இருக்கும். படிச்சாதான் வாழ்க்கை மாறும். அம்மா சொல்லும் வார்த்தை அவனுடைய ரத்தத்துல ஓட ஆரம்பிச்சது. பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வுல மாவட்டத்தில் முதலிடம் பிடித்தான். ஆனாலும் சந்தோஷப்பட முடியல. ஏன்னா சேர்க்கை கட்டணத்திற்கு பணம் கிடையாது. அவன் மனம் உடைந்தாலும் அம்மாவின் பார்வை பார்த்ததும் தன்னுடைய கண்ணீரை உள்ளுக்குள்ளே தள்ளிக்கிட்டான். அவன் ராத்திரி டெலிவரி பாய் வேலை பார்த்தான். மாலை டியூசன் வகுப்புகள் எடுத்தான். இவ்வளவெல்லாம் செய்தும் ஒரு நாள் அந்த அற்புதம் நடந்தது. அவனை ஒரு சிறிய நிறுவனம் வேலைக்கு அழைத்தது. சிறிய ஊதியம், ஆனா பெரிய கனவோட. இப்போ அவன் ஒரு பட்டம் பெற்றவன், ஒரு சிறந்த தொழில்நுட்ப நிபுணர். இன்னைக்கு அவன்தான் தன்னோட தெருவில் இருக்கிற எல்லா பசங்கக்கும் நீங்களும் சாதிச்சு காட்டலாம்னு சொல்லி அதற்கு உதாரணமாவும் இருந்தான். தந்தை இல்லாதது ஒரு குறை இல்லைங்க, கனவில்லாததுதான் குறை. இப்போது அவன் வளர்ந்த வீட்டிலே ஒரு சின்ன நூலகம் இருக்கிறது. அவனை கண்டு சந்தோஷப்படுற அம்மா இருக்காங்க. மற்றும் தன்னுடைய கதையை கேட்டுக்கொண்டு கனவு காணும் இளம் இதயங்கள் இருக்கின்றன. ஒரு தந்தையில்லாத சிறுவன் தன்னுடைய சுதந்திரத்தையும் கனவுகளையும் பிணைத்து கொண்டு வாழ்க்கையை வென்றான். இன்னொரு தலைமுறைக்கும் ஒளியாய் மாறினான்.